மனிதனாக பிறந்து தெய்வமாக மறைந்தவர் எப்படி ஏற்றுக்கொள்வது? பசித்த போதெல்லாம் சோறு போட்டு அந்த கருணையின் கரங்கள் இனி இல்லை என்பதை.
ஏழைகள் வாழ நீ செய்த.
1952ஆம் ஆண்டில் மதுரையில் அழகர்சாமி ஆண்டாள் தம்பதிக்கு பிறந்த விஜயராஜ் விஜயகாந்த் ஆனதற்கு பின்னால் மிகப்பெரிய உழைப்பு உள்ளது. கருப்பு தேகம், நெருப்பு கண்கள், போராட்ட குணம் என அடித்தட்டு மக்களின் ஆங்கார வடிவமாக வெறும் கதாநாயகனாக இல்லாமல் சமூகத்தை சீர்திருத்த அரசியலை கையில் எடுத்த புரட்சி வீரன்.
ஆக அந்த மக்களுக்கு, என் மக்களுக்கு நல்லது செய்யாமல் இந்த விஜயகாந்த் இருக்க மாட்டார். வாழ்ந்தான், வாழ்ந்தான், வாழ்ந்தான் இந்த விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தாங்கிற சரித்திரம் சொல்லும்.
டிசம்பர் 28ஆம் தேதி காலையில் ஒரு சூரியன் மறைந்தது. அந்த கருப்பு சந்தனம் மண்ணுக்குள் செல்லும் வரை கண்ணீரோடு நின்ற கூட்டம் சொன்னது, உங்களை புதைத்துவிட்டு நாங்கள் இறந்துவிட்டோம். கேப்டன் விஜயகாந்த் நினைவுகளோடும் மக்களின் உணர்வுகளோடும் பயணிக்கும் இந்த மேடை இந்த நூற்றாண்டின் மாபெரும் கலைஞனை, மகத்தான தலைவனின் நினைவுகளை கொண்டாடுவதில்.